டேய் நண்பா, எனக்கு சின்ன ஒரு உதவி பண்றா. நான் இப்ப பணம் நெருக்கடியில இருக்கேன். ரெண்டு நாளையில ஒரு ஆளுக்கு ஐம்பதனாயிரம் ரூபாய் வச்சணும். எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன பண்ணுங்கன்னே தெரியல. ரெண்டு நாள் வைக்காட்டா எனக்கு வந்துட்டு பிரச்சனை பயங்கரமா இருக்குண்டா. அதான் இப்ப வேதனையில இருக்கேன். எனக்கு எப்படியாவது நீ இந்த உதவி மட்டும் பண்ணியா நண்பா, பிளீஸ்டா. டேய், உனக்கு நான் உதவி பண்ணாம இருப்பேனாடா? கண்டிப்பா நான் பண்றேன்டா. ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, நீ வேற யார்கிட்டையும் கேட்காத, ரூபா யார்கிட்டையும் தேடி போய் கேட்காத. ரெண்டு நாளையில உனக்கு ஐம்பதாயிரம் நான் தரேன்டா. நீ வேற யாரைய போய் தேடி கேட்கிற, உனக்கு நண்பன் நான் உதவி பண்ண மாட்டேனா? நீ வாடா, ரெண்டு நாள் கழிச்சு சாயங்காலம் வா, நான் உனக்கு ரூபா தரேன். இவன் வேற போன் எடுக்கல. ஐயோ, இவன் ரூபா தந்தா தானே எனக்கு ஒரு பிரச்சனையும் தீரும். குடுக்க வேண்டிய ஆளு கொடுக்கலாம். இப்ப என்ன பண்ண, ஒரு கூட அடிச்சு பாப்போம். ஐயோ, இவன் போனும் எடுக்கலையே. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? ரூபா வேற வேற யார்கிட்டையும் கேட்காத நான் தரலாம் அப்படின்னு சொன்னான். இப்ப எனக்கு இல்ல, இப்ப பயங்கர பிரச்சனையா இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் சாயங்காலத்துல சீக்கிரம் எனக்கு ரூபா வைக்கணும். இப்ப என்ன பண்ணுவேன்? டேய் டேய் நில்லுடா, உனக்கு தான் இவ்வளவு நேரம் போன் பண்ணிட்டு இருந்தேன், நீ போனே எடுக்கல. டேய் டேய், ரெண்டு தடவை உனக்கு போன் பண்ணலடா, நீ போனே எடுக்காம இருக்க. டேய், காசு தரலான்னு சொன்ன இல்லடா, ஏன்டா இப்படி வந்துட்டு ஏமாத்திட்டு இருக்க? அமௌண்ட்டை குடுறா. நீ அமௌண்ட் தந்தாதான் வந்துட்டு எனக்கு அந்த ஆள் கொடுக்க வேண்டிய ஆள்கிட்ட நான் கொடுத்து என் பிரச்சனை சரியாகும். டேய், வேற யார்கிட்டயாவது நான் கேட்டிருந்தா கூட இன்னைக்கு ஏதாவது ரெடியா இருங்க. ஆனா நீ அவங்கள்ட்ட கேட்காத, யார்கிட்டயுமே கேட்காத, நான் தாரேன்னு நீ சொன்னதுனால தான் உன்னை நம்பி இருந்தேன். இப்ப நான் வந்துட்டு போன் பண்ண போறேன், நீ ஒரு வாட்டி எடுத்துருக்கலாம் இல்லடா. டேய், உன்னை எப்படியோ எதார்ச்சியா பார்த்தனாலதான் இன்னைக்கு கேட்க முடியுது. எனக்கு கொஞ்சம் உதவி பண்றா, அமௌண்ட் தந்து கொஞ்சம் உதவுடா. நீ தந்தாதான் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து அந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். கொஞ்ச நேரத்தை எனக்கு வைக்கணும்டா, இல்லாட்ட பெரிய பிரச்சனையில நான் மாட்டிடுவேன்டா. ப்ளீஸ் உதவுடா. ஏய், எப்ப நான் அவனோட ரூபா தரேன்னு சொன்னேன்? ஆளை பாரு. ஆஹ், ரூபா ரொம்ப முக்கிய போன தாரேன். வேற யார்கிட்டயும் போய் ரூபாய் கேளு. ஆளை பாரு, ரூபா ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்க வந்துட்டேன். ஆடா மூஞ்சம். டேய், நான் கொஞ்ச நேரமா இங்க நடக்கிறதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். டேய், நீ கொஞ்சம் யோசிச்சு பாருடா. அவனுக்கு அமௌண்ட் தேவைப்பட்டு உன்கிட்ட கேட்டான். ஆனா அதே இது நீ ஒரு வார்த்தை சொல்லிருக்கலாம், என்கிட்ட காசு இல்லடா, நீ வேற யார்கிட்டயாவது கேளு, வேற யார்கிட்டயா கேட்டாச்சுன்னா தருவாங்க. என்கிட்ட வந்து இப்போ இல்லைன்னு சொன்னா கூட அவன் எப்படியாவது வேற யார்கிட்டயா கேட்டு அவனோட பிரச்சனையை சரி பண்ணிருப்பான். ஆனா நீ அப்படி பண்ணல. நீ என்னன்னா என்கிட்ட அமௌண்ட் இருக்கு நான் தள்ளாண்டா, வேற யார்கிட்டையும் கேட்காதன்னு நீ சொன்னனாலதான் அவன் வேற யார்கிட்டையும் கேட்கல. இப்ப பாரு, ரெண்டு நாள் அவனுக்கு பணம் கொடுக்க வேண்டிய இடத்துல டைம் கொடுத்தாங்க. அந்த ரெண்டு நாள்லயும் அவனுக்கு எப்படியாவது அந்த நெருக்கடியை தீர்க்கணும்னா அந்த பிரச்சனை மாறணும்னா பணம் வச்சுதான் ஆகணும். இப்ப பாரு, ஒன்ன நம்பி இருந்தான். ஆனா நீ என்ன பண்ண, அவனுக்கு பணம் கொடுக்காம உனக்கெல்லாம் பணம் தரணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கேவலப்படுத்துற. டேய், ஒருத்தர் நம்பி இருந்தாச்சுன்னா அந்த நம்பிக்கையை வந்துட்டு நீங்க காப்பாத்துங்களா. இப்படி வந்துட்டு நம்பிக்கையை காப்பாத்தாம அவனை வந்து உதாசீனப்படுத்தி விடுறியே. இப்ப இந்த இதே மாதிரி நிறைய இடங்கள்ல நடக்கு, இங்க மட்டும் இல்லை, இந்த உலகத்துல நிறைய இடங்கள்ல ஒருத்தரை நம்பி வந்துட்டு ஏதாவது பணமோ ஏதாவது கேட்கும் போது, ஆஹ் நான் தரல நான் தரல, நீ வேற யார்கிட்டையும் கேட்காத, நான் உனக்கு உதவி பண்றேன்னு சொல்லிட்டு அப்ப இவன் என்ன பண்ணுவான்னா அவனை நம்பி இருப்பான். கடைசியில அவன் காலை வரும்போது இவன் வந்து தரையில கிடப்பான், பல பிரச்சனைகளை சந்திப்பான். இதனால வந்துட்டு யார்கிட்டயுமே நம்பிக்கையாட்டு சொல்லிட்டு ஏமாத்தாதீங்க. இப்ப பாரு, அவன் எவ்வளவு வேதனையும் கஷ்டமும் பட்டுட்டு இருக்கான்னு பாரு. இனி அவன் எவ்வளவு டென்ஷன்ல இருப்பான் தெரியுமா? அந்த டென்ஷன்லயே அவனுக்கு பல பிரச்சனைகளும், அவனுக்கு நிம்மதியா இல்லாம ஐயோ, இன்னும் எப்படி நான் பணத்தை வைப்பேன், இனி யார்கிட்ட போய் கேட்பேன், அந்த ஒரே ஒரு டென்ஷன் எப்பவும் கூடவே அவனை சுத்தி சுத்தி ரொம்ப கஷ்டமா இருப்பான். டேய், ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்க, நீ இப்ப வந்துட்டு ஒருத்தனுக்கு பணம் தரலாம் அவன் கேட்டான்னு சொல்லிட்டு நான் கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நீ அந்த வேதனை வந்துட்டு உனக்கு எப்ப தெரியுமா வந்து சேரும்? இப்ப வந்துட்டு நீ வந்துட்டு அவனை உதாசீனப்படுத்தி சொல்லு, எங்க கையில காசு நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு அந்த திமிர்ல வந்துட்டு நீ இப்ப சொல்லுவ. ஆனா வந்துட்டு ஒரு காலகட்டம் வரும், என் அடுத்த தலைமுறை எடுத்த உனக்கு அடுத்த சந்ததிகள் இருப்பாங்க, அடுத்த தலைமுறைகள் இருப்பாங்க. இந்த பாவம் வந்துட்டு உன்னையும் உன்னோட அடுத்த சந்ததியும் தாண்டா வந்து சேரும். அதனால இருக்கிற நாள்ல ஒருத்தங்க வந்துட்டு உன்னை நம்பி காசு விஷயத்துல வந்துட்டு அவங்க சொல்லும் போது அவங்கள வந்துட்டு தள்ளான்னு சொல்லிட்டு அவங்கள நீ ஏமாத்தாத. அப்படி இல்லைன்னா உனக்கு கொடுக்க முடியாட்டா வேற யார்கிட்டயாவது அந்த காசை கேளுடா, அவங்க தருவாங்க, நீ என்கிட்ட கே கேட்காத, என்கிட்ட இல்லைன்னு சொன்னாச்சுன்னா அவங்க பாட்டு வேற யார்கிட்டயே போய் கேட்பாங்க. இது நீ தள்ளான்னு சொல்லிட்டு ஏமாத்தும் போது இது வந்துட்டு இப்ப இல்லாட்டாலும் பின்னாடியாவது உனக்கு பல பாதிப்பை உண்டாக்கண்டா. யாரையுமே வந்துட்டு இந்த விஷயத்துல ஏமாத்தாத, அவமானப்படுத்தாத. இருக்கிற நாள் சந்தோஷமா இருக்குன்னா ஒருத்தங்க நம்பிக்கையோட உன்னை சொல்லும் போது அந்த நம்பிக்கையை காப்பாத்த பாரு.